நைட்டு டின்னருக்கு ரொம்ப ஹெல்தியான உடனடியாக செய்யக்கூடிய ராகி பன் தோசை நம்ம செய்ய போகிறோங்க. அதுக்கு ஒரு பவுலில் 1 கப்பு ராகி மாவு, 1 கப்பு ரவை, 1 கப்பு தயிர், அது கூட தேவையான அளவு உப்பு, அது கூட தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஊற வச்சுக்கலாங்க. இந்த ராகி பன் தோசைக்கு சூப்பரான ஒரு kara chutney பண்ண போகிறோம். இந்த சட்னிக்கு வந்துட்டு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 5 வரமிளகாய் சேர்த்துட்டு 2 தக்காளி, சிறிதளவு புளி, உப்பு சேர்த்துட்டு தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த சட்னி தாளிக்கிறதுக்காக அடுப்பில் ஒரு பேன் வச்சிருக்கோம். இதில் 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கோம். அதில் கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு சேர்த்துருக்கோம். கடுகு பொரிஞ்சதுக்கு அப்புறமா கருவேப்பிலை சிறிதளவு சேர்த்துட்டு அரைச்ச சட்னியை இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இந்த சட்னியை ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். அடுத்ததாக வந்துட்டு ராகி தோசைக்கு ஊற வச்சிருக்கிற மாவு வந்து நல்லா ஊறி வந்திருக்கு. இதை வந்துட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த தோசைக்கு தேவையான தாளிப்புக்காக அடுப்பில் ஒரு கரண்டி வச்சிருக்கோம். இதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு சேர்த்து சீரகம் 1 டீஸ்பூன், பெரிய வெங்காயம் 2, பச்சை மிளகாய் சிறிதளவு கருவேப்பிலை கட் பண்ணி வச்சிருக்கோம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறம் இதை எடுத்து நம்ம ராகி மாவுல நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அடுப்பில் வந்துட்டு தோசைக்காக ஒரு தாளிப்பு கரண்டி வச்சிருக்கோம். இதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு ராகி மாவுல ஒரு குழிக்கரண்டி எடுத்து அதில் ஊற்றிட்டு 2 பக்கம் நல்லா வேக வச்சு எடுத்தோம்னா ragi bun dosa சூப்பராக இருக்குங்க. இதுக்கு இந்த சட்னி வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபுடி தமிழா ஃபாலோ பண்ணுங்க.